ஹலோ காய்ஸ், மார்னிங் டிஃபனுக்கு இட்லியும் பூண்டு சட்னியும் தான் வச்சுருந்தேன். சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான நாள் என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி குழந்தைங்களுக்கு எல்லாமே போலியோ சொட்டு மருந்து கொடுக்கறதுனால பட்டுக்குட்டிக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கலான்னு கிளம்புனோம். காரில் வர வரைக்குமே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தார். ரொம்ப சத்தம்லாம் பயங்கரமாக போட்டுட்டு வந்தார். ஆனால் அங்கே போய் என்னமோ தெரில, ரொம்ப பயந்துட்டார். இன்ஜெக்ஷன் போட போகிறாங்கன்னு பயந்தாரா என்னன்னு தெரில, ஒரே அழுகை. இன்றைக்கி எனக்கு கிச்சனுக்கு லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு லஞ்ச் வாங்குறதுக்காக ஹோட்டல் போயிருந்தோம். இப்போ நாங்கள் எங்கே போனாலுமே காரைக்கால் தான் போய் ஆகணும். இந்த சைடு தமிழ்நாடு பார்டர், அந்த சைடு வந்து பாண்டிச்சேரி பார்டர். இடையில போயிட்டுருக்கும்போது கூட ஒரு இடத்துல வந்து ஒரு போலீஸ் அதிகாரி நிப்பாட்டி, குழந்தைக்கு வந்து போலியோ போட்டிங்களா, சொட்டு மருந்து கொடுத்துட்டீங்களான்னு கேட்டாங்க. நம்மளும் கொடுத்தாச்சுன்னு கிளம்பியாச்சு. அங்கிளுக்கு பிரியாணி வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ வீட்டில் வந்து நான் மார்னிங்கே வந்து ஃபிஷ்ஷும் இறாலும் வாங்கி வச்சுருந்தேன். அவருக்கு ரெண்டு பீஸ் மட்டும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். அவரோட லஞ்சு சூப்பராக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி டே ரொட்டீன் இப்படி தான் இருந்தது. வாழ்க வளமுடன்.